வேற அரசியல், வேற ஆட்சி. நாங்க ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வரல. எங்க ஐயா தமிழருவி மணியன் சொல்றார்கள், மாற்றத்தை விரும்புபவர்கள் ரஜினிகாந்த் பக்கம் வாங்கன்ட்டு. எல்லாரையும் நடிக்க கூட்டி போறீங்களா? அவர் கதாநாயகன் நடிக்க நாங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி நிக்கிறதா? என்ன மாற்றம்? மாற்றம் என்பது அதுவல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியாளர்கள் நாங்க. கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்தவர்கள் அல்ல, அந்த கட்டடத்தையே தகர்த்து விட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியாளர்கள். மொத்தத்தையும் பேத்துட்டு வேற கட்டமைப்பு உருவாக்கிடுவேன். நான் சொல்றதை நாங்க சொல்றதை யாரும் காது கொடுத்து கேட்கறது இல்லை. ஆனா இப்ப வாழ்றது எப்படிங்கிற பயம் வருது. என்ன தண்ணி இல்ல, ஓடுறத நீவே குடிக்க கூடாதுங்கிறான். ஓடுதுல ஆறுல அதையே குடிக்க கூடாதுங்கிறான், அது சுகாதாரமற்றதுங்கிறான். அப்ப தேங்கின தண்ணீர் அறவே குடிக்க கூடாது. நோய் பரப்புகிற நோய் தொற்றிகள் நிறைய இருக்கும். அப்ப எதை குடிக்கணும்? தேங்கி இருக்கிற ஓடுகிற அந்த நிலத்திற்கு பக்கத்திலே ஆள் கிணறு தோண்டி அங்க பூமிக்கடியில் இருக்கிற தண்ணியை எடுத்து தான் குடிக்கணும். ஏன்? உலகத்தின் தலை சிறந்த வடிகட்டி நீர் வடிகட்டி மணல், அது தூய குடிநீரை தரும், அதை எடுத்து குடிக்கணுங்கிறான். ஆனா இங்க இன்னைக்கு என்ன தெரியுமா தண்ணி எங்க கொண்டாந்து ஊத்துறான்னு தெரியுமா மக்களுக்கு? கல்குவாரியில. கல்குவாரி எங்க வந்துச்சு? ம பல்ல புடுங்கினா பல்லுக்கிட்ட ஒரு ஓட்டை இருக்கும்ல, அப்படி மலையை பிடிங்கிட்டா ஒரு ஓட்டை இருக்கு. அந்த பள்ளத்துல தேங்கி இருக்கிற தண்ணி எந்த வண்ணத்துல இருக்கு? கரும்பச்சை வண்ணத்துல. எப்ப மழை பெஞ்சது தெரியாது, ஆனா ரொம்ப நாளா அங்க தேங்கி இருக்கு. அப்ப எத்தனை லட்சக்கணக்கான கொசு கிருமி இதெல்லாம் இருக்கும்னு நீ கற்பனை பண்ணிக்க. இதை கொண்டாந்து ஊத்துறான். குடிக்க தண்ணி இல்ல, நீர் இல்ல, சோறு இல்ல. நூத்தி முப்பது கோடி மக்கள். காருக்கு வழி இருக்கு, அலைபேசிக்கு வழி இருக்கு, எல்லாத்துக்கும் திட்டம் இருக்கு. ஆனா நூத்தி முப்பது கோடி மக்களுக்கும் நீருக்கும் சோறுக்கும் ஒரு திட்டம் இல்லை. அதனால இப்ப என்ன? பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் வெங்காயம், பிளாஸ்டிக் பச்சை மிளகா, பிளாஸ்டிக் கறி, பிளாஸ்டிக் அரிசி. பாக்குறீங்கல்ல, உருட்டி உருட்டி சோ வாய்க்குல போடுறதுல உருட்டி உருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கே உனக்கு பிளாஸ்டிக் அரிசி சோறு இல்லை அப்படின்னா ஏன்? விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டா விவசாயி செத்துட்டா நீர் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்ப இன்னும் இன்னைக்கு உன் இடுப்புல இருக்கிற, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிற உன் பிள்ளைக்கு என்ன நீ வச்சுட்டு போற? கற்பனை செஞ்சு பாரு, சிந்திச்சு பாரு. இவெல்லாம் நினைக்கிறான், நாம வீடு வச்சிட்டோம், கார் வச்சிட்டோம், வங்கியில கொஞ்சம் பணம் வச்சிட்டோம், நல்ல பொண்ணு பார்த்து கட்டி வச்சிட்டோம், வாழ்ந்துருவானா? ம், வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தருமா? என்ன தரும்? எவ்வளவோ சொல்லிட்டோம். இங்கே கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகுதான் தெரியும் இவர்களுக்கு பணத்தை சாப்பிட முடியாது என்று என்று ஒரு கவிஞன் எழுதுறான். இதை நல்ல கவனத்துல வச்சுக்கணும்.
எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்கிறத பார்க்கணும். எங்களை தவிர யாரும் இவ்வளவு அக்கறையா யோசிப்பா? யார் பேசுவா? ரஜினிகாந்த் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார்னா யாருன்னு கேளு, சொல்ல சொல்லிடு. இந்த பூலித்தேவன் யாருன்னு சொல்ல சொல்லு. என் மொழி, என் பண்பாடு, என் வாழ்வை முறை, என் என் பாரம்பரிய வேளாண்மை என்று எவன் பேசுவான்? எங்களை தவிர எங்க பேசுவான்? ஒரு மலை இருக்கா? எல்லா மலையும் கல்குவாரியா நொறுக்கி வித்துட்டான். உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை நீ எப்படி அழிக்கலாம்? அந்த உரிமை உனக்கு யார் தந்தது? மலையை நீ உருவாக்க முடியுமா? எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் ஒரு மலையை உன்னால் உருவாக்க முடியுமா? அப்ப நீ யாரை கேட்டு அழிக்கிற? மலை உன்னோடதா என்னோடதா? தலைமுறை தலைமுறைகள் தாண்டி வருகிற அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் சொத்து. எப்படி அழிப்ப நீ? மணலை நீ உருவாக்க முடியுமா? அப்ப யாரை கேட்டு அள்ளி விற்கிற? யாரை கேட்டு அள்ளி விற்கிற? அரை அங்குலம் மணல் வளர நூறு ஆண்டுகள் என்றால் முப்பது ஆழத்திற்கு மணல் என்றால் எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகுது? நாங்க ஏன் ஆளணுங்கிறோம்? இதுக்காக தான். நாங்க நாங்க நாட்டாண்டா மலையை உடைப்போமா? நாங்க நாட்டாண்டா ஆத்து மணல் இப்படித்தான் அள்ளி திம்பமா விற்போமா? அப்படி இந்த வளம் இந்த நிலம் இது அந்நியனுக்கு சொந்தமாகிவிடக் கூடாது என்று தானடா என் பாட்டனும் முப்பாட்டனும் போராடி செத்தான். அந்த வெள்ளக்காரனை விரட்டி விட்டு இந்த கொள்ளக்காரங்க அள்ளி அள்ளி விற்கிறான். இதை பார்த்துத்தான் நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு நிற்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லவோ உயிர் வெல்லமோ என்று நமது பாட்டன் பாரதி பாடுறான். எல்லா செல்வங்களும் கொள்ளை போய்கிட்டு அதை புரிந்து கொண்டு வேலை செய்யணும்.